தமிழ் தொலைக்காட்சிகளிலேயே பிரபலமான தொகுப்பாளினியாக வலம் வருவர் தான் விஜே பிரியங்கா. கலகலப்பான பேச்சு, காமெடியான யதார்த்தமான இவரது பேச்சு ஒட்டுமொத்த ரசிகர்களையும் கவனத்தையும் ஈர்த்தது. பிரியங்கா தொலைக்காட்சியில் பணிபுரியும் பிரவீன் என்பவரை காதலித்து 2014ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். ஆனால் இவர்களுக்கிடையே சில கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் பிரியங்கா பிரவீனை விவாகரத்து செய்து விட்டதாகவும் அவரது அம்மாவின் அறிவுறுத்தலின் பேரில் மறுமணம் செய்து கொள்ள சம்மதித்ததாகவும் சில தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. மேலும் பிரியங்கா சீரியல் தயாரிப்பாளர் ஒருவரை திருமணம் செய்து கொள்ள இருக்கிறார் என்ற தகவலும் இணையத்தில் பரவி வருகிறது. ஆனால் அண்மையில் கிடைத்த தகவலின்படி இந்த தகவல் முற்றிலும் வதந்தி என்று கூறப்படுகிறது. தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் விஜய் தொலைக்காட்சியில் வந்து சிறப்பாக வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விஜே பிரியங்கா வந்து எல்லா பர்ஃபார்மன்ஸுமே வேறு லெவலில் பண்ணுவாங்க. ஒரு குணச்சித்திர கதாநாயகவங்க நிறைய படத்தில் நடிச்சிருக்காங்க. இவங்களோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து மிரளாதவங்களே யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த டைமில் பீக்கில் இருந்த நிறைய ஆங்கரை தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். விஜய் டிவியில் சூப்பர் சிங்கர் அப்படின்ற ஒரு ஷோ நடக்குது அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் ஆங்கர்ஸ் தான். அந்த ஆங்கர்ஸில் மிக முக்கியமானவங்க நம்ம தொகுப்பாளினி பிரியதர்ஷினி. இவங்க வந்து தமிழ் சினிமாவில் தாண்டி இவங்க டிவி நிகழ்ச்சிகளை பண்ண விஷயங்கள் எல்லாருமே எல்லா மக்களுக்குமே நேரடியாக போய் சந்திச்சது. அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்தை வந்து எப்படி காமெடியாக எடுத்துக்கணும், எப்படி சீரியஸாக பேசணும், அதை வந்து சீரியஸான விஷயத்தை எப்படி காமெடியாக எடுத்துக்கணுன்ற விஷயத்தை தொகுப்பாளினி பிரியங்கா வச்சு நம்ம கற்றுக்கலாம். ஆரம்ப காலங்களில் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இவங்க வந்து தொலைக்காட்சி தொடரில் வந்திருக்காங்க. தொகுப்பாளினி பிரியங்காவை பொறுத்த வரைக்கும் அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு அவங்களோட பேச்சு நிறைய வாட்டி பார்த்துருக்கலாம். அதை பற்றி அவங்க இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. இவங்க சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனலில் நல்லா சம்பாதிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லி எல்லாரும் சொல்கிற டைமில் இவங்களுக்கு வந்து கல்யாண வாழ்க்கை ஒழுங்காக அமையலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு அதை அழிக்கிறதுல அவங்க நடிச்சுக்க ஆளே கிடையாது. அந்த மாதிரி தான் மைனாவோட வாழ்க்கையும் பண்ணாங்க. தொகுப்பாளினி பிரியங்கா ஆரம்பத்தில் பிரவீன் அப்படின்ற ப்ரோக்ராம் ப்ரொடியூசர் வந்து காதலித்து திருமணம் பண்ணாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரவீன் போட்ட சில கண்டிஷன்னால பிரியங்கா வந்து அதை கரெக்டாக அக்செப்ட் பண்ணாமல் ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அது என்ன காரணம்னா, பிரியங்கா கடைசி வரைக்கும் எங்கள் அம்மா அப்பா கூட தான் நான் இருப்பேன்னு சொல்லி அவங்க அம்மா வீட்டிலேயே இருந்திருக்காங்க. அதை கொஞ்சமும் பொறுத்து கொள்ள முடியாத பிரவீன் அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி சுமூகமாக பிரியறதுக்கு பிளான் பண்ணார். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா தான் முக்கியம்னு சொல்லி வாழ்க்கையில் வந்து எங்கள் அம்மா தான் கடைசி வரைக்கும் என்னை காப்பாற்றுவாங்க, அவங்க தான் காப்பாற்றினாங்கன்னு சொல்லி பிரியங்கா வந்து அவங்க கணவரை விட்டு பிரிஞ்சு இப்போ இரண்டாவது திருமணம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வதந்தியாக பரவிட்டுருக்கு. பிரியங்கா பொறுத்த வரைக்கும் மாகாப்பாவும் இவங்களும் சேர்ந்து நிறைய நிகழ்ச்சிகள் தொகுத்து வழங்கினாலுமே அந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே டிஆர்பியில் வேறு லெவலில் ஹிட் அடிச்சிருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் சூப்பர் சிங்கர் ஷோவை தூக்கி நிறுத்துனதே பிரியங்கான்னு சொல்லலாம். பிரியங்காவுக்கு வந்து இதெல்லாம் தாண்டி சிங்கிங் பண்ணுற, பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற ஒரு டேலண்ட்டும் இருக்குது. சமீபத்தில் இவங்க பாடி வெளியிட்ட பாடல் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சுன்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவில் ஒரு நடிகையாக வரணும்னு ஆசைப்பட்டு இப்போ விஜய் டிவியில் தொகுப்பாளினி இருக்க பிரியங்காவுக்கு இரண்டாவது திருமணமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்பட்ட அளவுக்கு இந்த சம்பவம் நடந்திருந்தாலுமே இது ஒரு பக்கம் இது வதந்திரா, இது உண்மை கிடையாதுன்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து நெட்டிசன்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பிரியங்கா உண்மையிலேயே ரெண்டாவது திருமணம் பண்ண போறாங்களா இல்லையான்றதை பற்றி நீங்களே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.